என்னங்க சைனா பொம்மை நின்னுங்கிற?
டாய்,
என்ன
என் மனம் சிந்திக்க வைத்து விட்டது.
ஏன் ஜ- ஜலதோஷம் அதிகமாயிடுச்சு என்ன?
இல்ல, என் மகளுக்கு ஒரு வரனை தேடுவதை இதுவரை மாப்பிள்ளை.
ஆ. அடடா, உன் பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடிங்கிறியா?
அவன்டா
அந்த சிரமத்தை உன் பொண்ணு உனக்கு வைக்கல. அதே ஒரு மாப்பிள்ளை தேர்ந்தெடுத்துச்சு.
என்னடா சொல்ற?
நந்த வந்தால ஒரு பையனை லவ் பண்ணிக்குது.
டாய், என் மகள் ஆபதாவது மாப்பிள்ளைய தேடுறதாவது.
என்ன? எந்த அப்பா யாருன்னா சொன்னா நம்புறீங்க, இசுன்னு போன பிறகுதான் நம்புறீங்க.
டாய், என் மக ஒரு நெருப்பு.
நெருப்புன்னு சொல்லாத, அவன் நெருப்பு நான் பண்ணுவான்.
டேய், ஒருவேளை இது தவறா இருந்தது உன் தலை தரையில உருளும்.
ஆ ஆ தரையில போடாத, மேல கட்டிட்டு மண்ணாயிட்டான்.
ஏன்
அப்புறம் எப்படி போட்டாட்டுவான்?
சாக போற தலை மண்ணுல இருந்து எல்லாம் மேலே வந்து.
நான் ஆவிய வந்து நான் பார்ப்பேன். உனக்கு அந்த வேலை. ஆ போ போ காட்டுறேன் போ.
டேய், அவ எங்க இருக்க? புறப்படு.
ஆ, தூக்கி கட்டியா.
எங்க இருக்க?
நாம் இருவரும் சந்தோஷமா இருக்க வேண்டும் அல்லவா?
ஆமாங்க, எப்படி தெரியுமா?
எப்படி
நான் அழான தாமரை அழான தூமரே, அழான தாமரை அழான தூமரே, மணி மீதிலே எனக்கு எதுவும் இல்லை, மனக்கவலை நோக்கம் புரியவில்லை. நான் தொட்டா என்ன என்ன வாங்க, கிட்ட வந்து முத்த ஒண்ணு தாங்க.
அந்த கன்றாய் பார்த்து தான் உன் சொன்னேன் நான்.
ஆளான தாமரை.
கம்யூனிட்டி போந்து என்ன ஆட்டமா லவ் பண்ணு பாரு.
யார் தங்க?
இல்ல ஒரு பேச்சு சொன்னான்.
என் மனைவி குத்துக்கல் மாதிரி இருக்கிறா எனக்கு.
சரி விடு விடு, நம்ம பேசினா இதெல்லாம் நந்துறான். போ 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 போ.
புறப்படு, புறப்பட்டு வா.
தெரிஞ்சுக்கிட்டேன் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
போகாதே. டேய், சும்மா சொல்லப்படாதா. என் மனைவி ரொம்ப நல்லாவே ஆடுறா.
கம்யூனிட்டி போந்து இது அதுக்கு மேல இருக்குது. மென்டல் போல இந்த ஆளு.
அவ ஆட்டத்தை பாத்தியா?
பொண்ணு லவ் பண்ண என் பொண்ணு சூப்பரா லவ்
டேய் அவ ஆடுறத பாத்தியா?
பார்த்தேனே.
இந்த அளவுக்கு யாரு காரணம்?
நீ சின்ன வயசுல இப்படி ஆடிங்க வந்தியா?
டேய், நான் ஆடி ஆட்டமெல்லாம் போச்சு.
உங்க அப்பா சொன்னார் சார் சார். ஐயோ நாட்டம்
புறப்பட்டு வா.
சொல்லே சொல்லே
ஆளால
காதுல கேக்குது.
காதல கேட்கலாம், முகல கேக்குதான்.
எவன் உன்னை இப்படி மூச்சு வாங்க சொன்னான்?
நேரம் கவுந்தாச்சு வீழ்ந்திருப்பேன்.
டேய், நான் ஆபத்து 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 வீக்குறான்.
கவுந்தல நானு ஐயோ இல்ல எம்ஆர் ராதா நானு
நான் யாரு? கமலா தூர்றேன். டாடி
சிவசக்தி அம்மாடி இதுதான் காதலா?
என்னங்க?
ஆமா, இது என்ன வேதமோ? நெஞ்சுக்குள்ள ஏதோ ராகமோ கேட்குது. தங்கம் ஒன்று தானா தானோ போடுது.
ஏ லவ்வுடா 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 இது லவ்வுடா லவ்வுடா
மாலையோடு நாடகம்.
லவ்வுடா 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 லவ்வுடா.
அம்மாடி, இதுதான் காதல்.
அறந்தாலும் கவு யோ இங்க பாரு, இருக்கிற பல்லு மொத்தம் கொட்டி இருக்கும்.
எந்த கம்மியா டேய், யார பார்த்து சொல்றேன்?
நேரமா கவுந்தாச்சு. என்னால கவுந்துடுறேன்.
டேய் டேய் டேய்,
சிவசக்தி வச்ச பாரு
என்னங்க?
நான் போய் விட மாட்டேன் பாருங்க.
தேவியே வந்தனோ.
ஏண்டாப்பா வச்ச பாரு.
ஏய் எங்க எங்க ஆள் ஆடாத டான்ஸாடா நீ ஆடுற?
டேய்
எங்க ஆள் ஆடாத டான்ஸா?
அப்படியா?
ஏய் சில மான்னான்னு தூக்குனான்னு வச்சுக்க, எட்டு பட்டி வந்து நிற்கும்.
டேய் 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 டேய்,
இவர் ஆடுறதுக்கு எப்படி தெரியுமா?
டேய் டேய்
பம்பக்கார ஆடுறாங்கய்யா.
ஆமா,
டேய், எவன்னா ஊரை வளர்த்து வச்சிருப்பான், என் பொண்ணை ஊறுகாய தொட்டுட்டு
நைட்டு புலான்னு பாக்குறா.
சிவசக்தி பட்டாம்பூச்சிடி
என்னங்க?
ஆடா போங்கடா, டேய் போங்கடா. இவங்களுக்கு போங்க.
பட்டாம்பூச்சிடி
ஏம்மா, சின்ன பசங்க
பட்டாம்பூச்சிடி பட்டாம்பூச்சிடி பட்டாம்பூச்சிடி.
ஏய் பட்டாம்பூச்சி.
பல பலன்னு வெடிக்கிறது பவள கண்ணாடி,
ஏய் ஐயோ பாத்து போடு போயா.
பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி.
ஏய்
எந்த கண்ணாடி ஏத்துறா பார்த்து எவனா ஏத்துறான்?
நானும் பாக்குறேன், நான் கவுதே காலுகை ஓஞ்சிருந்தா எவையா பதில் சொல்றா?
டேய், யாரா பார்த்து சொல்ற?
என்ன நினைச்சுக்கிறீங்க? கம்னியா லூசா மென்டலா நீ?
ஏய்,
உன்னாலதான் லூஸ் ஆயிட்டேன்.
மோ, நான் என்ன நினைச்சுக்கிறீங்க?
என்ன எங்க அப்பனை லூஸ் ஆகுது மென்டல் ஆகுது போய் நீ தாண்டா.
உங்க ஒப்ப நான் லூசா மென்டலா பைத்தியமா? நான் உங்க ஒப்பனை வச்சு லவ் பண்றா?
ஏய், எங்க அப்பா கீழே ஆகுது நீ தாண்டா.
நான் கீழே ஆகிட்டா
ஆமாடா
ஆமா,
கீழே
யாரு கீழா?
இல்ல ஏண்டி இதையும் பேசுவேன்?
லூஸ் பா.
வளர்த்த பத்தியா வளர்த்த கடா பார்விடம் விட்றாவ விட்றாவ வச்சு வச்சிருவான்.
நீ தான் என்ன புடிச்சிங்கிற. ஓடுறா ஓடுறா, இருந்தாலும் எங்க
ஆமா, யார் இவரு?
என்னங்க, அவர் என்னுடைய அப்பா, உங்களுக்கு வருங்கால மாமனாருங்க.
மாமனாரா?
ஆ
சிரிக்காத.
மாமா
ஓ
ஆ
ஆமா, உன் பொண்ணை
அடா இல்ல நான் ஒத்தையை கொடு.
ஆ ஏமாத என் மொட்டாட்டிட்டு போடுவேன்.
அது
இது வேற அந்த ஒரு வேலை தான் செய்யாது.
செய்யாத குத்தான்.
மாமா என் பொண்ணை பொண்ணை
இருக்கு, நீ அடிக்கூடாது. நீ பொது சேவை செய்கிற ஆளு. பொது சேவைனா என்னன்னு கேளு.
மறந்தே போதுடா.
பொது சேவைனா என்னன்னு கேளு.
என்ன அது?
ஏன்னா அப்ப ஐபிஎல் கிரிக்கெட் நடந்துக்குது. நீ தனியா ஒரு கிரவுண்டு ஒதுக்கி விட்டுக்கிற அவங்க ஆறத்துக்கு.
அது எங்க வர்றா?
கொஞ்சம் குனி பாத்தியா? இதுல அன்னாடி கிரிக்கெட் ஆட போவாங்க. லாஸ்ட் மேட்ச் இங்க தான் வச்சுக்கிறாங்க.
இத்த சொல்றதுக்கான மாடம் பூரா விளங்காத விளங்காத.
சரி ஏண்டா யாரு கேட்டேன்?
ஆமா, யா அதான் மாமனார் சொன்னாரு.
உங்க மாமா.
பொண்ணு கொடுன்னு சொல்லிட்டேன்.
ஆ இங்க வா. இங்க பாரு, நீயே தேடி இருந்தா கூட இது போல மாப்பிள்ளை தேடிக்கிட முடியாது. ஆனால் சூப்பர் மாப்பிள்ளை கட்சிக்கிறான். டக்குன்னு போட்டு அமுக்கு அப்படி ஒரே அமுக்கு.
எப்படாது
அது அப்படித்தான் அப்படித்தான்
அது என்ன கை வந்து
அது அப்படித்தான். அவரு அவர் எதுக்கு சொன்னா தான் அவர் கரெக்டாக இருப்பார்.
டேய்
ஆ அது ஆ அதான்
என்ன சைக்கிளே காட்டுறீங்க?
அவர் முடிச்சிட்டாரு.
என்னது மாலா?
கொட்டுறா தாலிய, கொட்டுறா மேளத்தை.
அவங்க ரெண்டு பேரும் கல்யாணமா?
சம்மதம் சொல்லிட்டாரா? மாமா காபி தண்ணி வேணாம் மாமா, எனக்கு டீ தண்ணி வேணாம் மாமா, பச்சை தண்ணி போதும் மாமா,
அட்ரா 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 மாமா, யா மக்கு மாமா,
பச்சை தண்ணி போதும் மாமா.
எனக்கு புசுதாவ வேணாம் மாமா, எனக்கு பிரியாணிய வேணாம் மாமா, எனக்கு குளிர்ந்தா போதும் மாமா,
போதும்.
குளிர்ந்தா போதும் மாமா, குளிர்ந்தா போதும் மாமா, ஏமாக்கு மாமா.
எனக்கு வர்ற ஆத்திரத்தை என் மூக்கிலே கொத்திக்கலாம்.
ஏற்கனவே சப்பையா தான் இருக்குது, முன்னம் கொஞ்சிங்கன்னா ஐந்து போடுவோம்.
விளங்காதவன்
விடு, இந்தா கல்யாணம் பண்ணு, டக்குனு கல்யாணம் பண்ணு.
கல்யாணம்
கட்டு வேலை கட்டு வேலை கட்டு வேலை கட்டு வேலை.
கட்டடா, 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 கட்டடா.
ஆ போ போ.
இதெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
அந்த பரதேசி அந்த பொல்லாதவன் அவன் கொடுத்த வரம் ஆண் மகன் பிறந்தவங்க பாத்தியா?
அந்த ஈஸ்வரன் உனக்கு தப்பு தப்பா வர முத்துக்கிறான். அவன் அடிச்சு தூக்கின்னு வந்து நம்ம சிறையில போட்டு நீ போ போ, அடிச்சு தூக்கு.
புறப்பட்டு வா.
என் மகன் வரேன்னு சொல்லிட்டு போனவன்
அம்மா, அம்மா, எங்க இருவருக்கும் திருமணம் ஆயிடுச்சு. எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
அம்மா வாழ்த்துங்களா வாழ்த்துங்க.
ஐயோ, அத்தனை கூப்பிடுங்க எனக்கு அம்மா.
இல்ல இல்ல உனக்கு தான் அத்தை, எனக்கு தான் அம்மா.
ஐயோ, எனக்கு அம்மா உங்களுக்கு மாமியாருங்க.
இல்ல எனக்கு தான் அம்மா அவங்க.
ஐயோ, எனக்கு அம்மா உங்களுக்கு அத்தைங்க.
அம்மா சொல்லுமா.
நிறுத்தடி.
அவன் சொல்றதான் உண்மை.
என்னம்மா உண்மை?
நான் பெற்றெடுத்த மகன் தாண்டி இந்த திருமலை.
அம்மா, அவரு உன்னுடைய மகனா?
ஆமாம்மா, ஆமாண்டி, நீ வளர்ப்பு மகள் தான்மா.
அப்ப நான் யாருமா? வளர்ப்பு மகளா? அப்ப என்னுடைய தாய் தந்தை யாரும்மா?
உன் தாய் தந்தை யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனா உன்னை வளர்த்தது நான் தாண்டி.
அப்ப நான் அனாதையா நானு?
ஏமா அனாதைன்னு சொல்ற? உனக்கு தாயும் நான் தான், அத்தையும் நான் தான்.
அப்படியா?
ஆமா,
அம்மா, எனக்கு அம்மாவும் நீங்க தான், மாமியாரும் நீங்க தான்மா.
அம்மா பசிக்குதுமா, காவேரி நாட்டுக்கு வேற போகணும்.
வேலை அதிகமா வேர்வையா இருக்குது.
போமா.
ஒத்தையடி பாதையிலே ஊரு சன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசிறு உசிறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஒத்தையடி பாதையிலே ஒரு சர துங்கை ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
எங்கம்மா இருக்கீங்க? ஒத்தையடி பாதையிலே
ஒரு சன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
தூங்க முடியுது உள்ள தூங்க முடியுது.
ஆமா, கல்யாணத்துக்கு வந்துக்குச்சுமா, கல்யாணத்துக்கு வந்துக்குச்சு.
திருமணத்துக்கு சம்மதமா?
வந்துட்டியா?
ஆமா ஆமா,
சரி சரி. அப்ப இவளை நீ ஜோடி, என் தம்பி நான் ஜோடி.
சரி ராஜா சீக்கிரம் வாமா.
ஏய், திருமணம் நடக்க போகுது, திருமணம் பொறுத்து இந்த பாரு என்ன நடக்க போகுது.
மாப்பிள
தலைவன் சபதத்தை பெற்று விட்டாயா?
எல்லாம் சம்மதம் வாங்கிட்டேன்.
என் அக்கா எங்கே?
பொண்ணு வந்துக்குதே, அக்கா வந்து அக்கா
ஏய் அக்கா வந்துட்டு
ராஜாமா. ஏய் நீ வாடியா?
ஏய்,
சரி விடு
சீக்கிரம்
உக்கார்றா குட்டி.
வாமா.
எம்மா தாயே, என் தம்பிக்கு எப்ப கல்யாணம் அவன் கல்யாணம்னு பார்த்துருந்தா கல்யாணத்தை பார்த்துட்டு போயாக்கா. இந்த சாமிலாம் வரும், பொட்டு வச்சுக்கோ. காலையில அம்மாவோட பொட்டு வச்சுக்கோ.
அம்மா வேலைக்கு போறியா? நீ சட்டு போம்மா, வேலைக்கு போய் நிக்காத போம்மா.
கலைவாணே,
மாமா இன்னுமா என்ன மறக்கல.
உன்னை மறக்க முடியுமா? இல்லை மறந்துத்தான் இருக்க முடியுமா? முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள், பன்னிரண்டு மாதங்கள், ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள், ஏழு நாட்கள், இருபத்தி நாலு மணி நேரம் உன் நினைவோடு இருக்கிறான் உன் தாய்மாமன். கலைவாணி, கண்ணே கனி அமுதே தேனே தெனி மாவே தித்திக்க தெங்கனி, வாடாத மன்னவரே திகட்டாத தெங்கனியே, வற்றாத வைகையே, ஈடில்லா வைரமே, செய்வாடு குயிலே, உன்னை வர்ணிப்பதற்கு வார்த்தைகளை இல்லை.
அப்படியே போடு.
சீக்கிரம் பஞ்சனை காத்துக் கொண்டு திருமணம்.
சரிங்க மாமா.
அது
அக்கா, நான் இல்லாத உலகத்தில் நீ உயிரோடு இருக்கக்கூடாது.
ஏய், ஏண்டி எல்லாம் விட்டு போடுவாங்க, நான் மட்டும் இருப்பேன் என்ன அடிக்கலான்னு பாத்தீங்களா?
ஆமா,
தேவையில்லை. அந்த தேவடாளோட நானும் போகிறேன், நான் வருகிறேன்.
ஒரு அடியா வாங்கடா
வாங்க மாட்டேன் போடி, எல்லாம் தூக்கி அவுத்து.
மாமா. எல்லாம் அழிஞ்சு போயிட்டாங்க.
கொடிவர்கள் அனைவரும் அழிந்து விட்டார்கள். நமக்காக அம்மா எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க.
போலாம் வாங்க.
என் வர இருப்பது என் கணவருக்கு தெரிஞ்சா என் நிலைமை என்ன ஆகும் என்றே தெரியலையே.
அந்தரங்களை அறிந்து கொண்டான் ஆண்டவன் இருக்கிறாய்யா. எப்போ என் உடலிருந்த கொள்ளு வியாதி, எப்படி மனைவியா இருந்தபோது நான் செத்தாலும் வரவாழ சொன்னையா, இனி இருக்காது, என் முகத்தில் இருக்காது, இன்றோடு அழிந்து ஒழிந்து போ.
அம்மா தாயே, ஆயி மகமாயி ஆயிரம் கண்ணுடைய நீல திரிசூலி நீங்காத பொட்டுடைய சமயபுரத்தாரே சாம்பிராணி வாசகியே சமயபுரத்தை விட்டு தடிது நிலே வாரும் அம்மா. ஆயி மகமாயி வரி உத்திர ஜகையிலே ஆயி உமையானவரே ஆனாடி
ஆடி மகமாயி மரி மந்திர சங்கரியே. ஆடி மகமாயி மரி மந்திர கையிலே ஆடி உமையானவரே ஆதாடி மறுமுத்தி சிவலிங்க மலையிலே உனக்கு பலவையமா உன்னாய உமையிலே அம்மை வேலமா மலையமா மண்டபத்தில் ஆடி மகமாயி மரி மந்திர கையிலே ஆடி உமையானவரே ஆத்தாடி மாறி பரிகாசம் செய்தவரை பரிகாசம் பக்கத்துடன் இருப்பாய். காட்டும் தங்கைகளை நீ காட்டும் உத்திரையை நான் பார்த்து வந்திடுவாய், நான் பார்த்து வந்திடுவாய். ஆடிய மகமாடிய மறு மந்திர கையிலே ஆடி உமையானவர் அத்தாடி வாங்கி முத்து குழந்தை வருந்துவது உன் கோவிலுக்கு கேட்கலையோ, மைந்தன் வருந்துவது உன் மாளிகைக்கு கேட்கலையோ. ஏழை குழந்தை அம்மா எடுத்தோருக்கு பாலனம்மா, உன் காலினை பறிந்து விட்டு தயவுடனே காரும் அம்மா. கத்தி போல் வேப்பிள்ளையா கத்தி போல் வேப்பிலையா காளியம்மா இடி போல் வேப்பிலையா இப்படி யாரு மறைந்தா ஆழி மகமாயி மரி
நடனமாடி வா தேவி, நடனமாடி வா, நாங்கள் போகும் பாதையிலே நடனமாடி வா.
நடனமாடி வா தாயே நடனமாடி வா, நீ போகும் பாதையிலே நடனமாடி வா,
நடனமாடி வா தேவி, நடனமாடி வா, நாங்கள் போகும் பாதையிலே நடனமாடி வா.
நடனமாடி வா தாயே நடனமாடி வா, நீ போகும் பாதையிலே நடனமாடி வா.
வாழைப்பந்தல வந்தவளே நடனமாடி வா,
அமர்ந்தவளே நடனமாடி வா,
வாழைப்பந்தல வந்தவளே நடனமாடி வா, பச்சையம்மனானவளே நடனமாடி வா.
நடனமாடி வா தாயே நடனமாடி வா, நீ போகும் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. நடனமாடி வா தாயே நடனமாடி வா, நீ போகும் பாதையிலே நடனமாடி வா.
அம்மா தாயே, ஆராரோ என் தாயே ஆரரிரோ,
ஆராரோ என் தாயே ஆரரிரோ,
ஆராரோ என் தாயே ஆரரிரோ,
ஆராரோ என் தாயே ஆரரிரோ.
ஓடி வந்த என் தாயே கால்களுக்கு,
ஓடி வந்தேன் என் தாயே கால்களுக்கு,
ஓடி வந்த என் தாயே கால்களுக்கு
ஓடி வந்தேன் என் தாயே கால்களுக்கு.
ஒரு கோடி என் தாயே சரணம் அம்மா.
ஒரு கோடி என் தாயே சரணம் அம்மா.
ஆராரோ என் தாயே ஆரரிரோ,
ஆராரோ என் தாயே ஆரரிரோ.
மூத்து காட்டு என் தாய் எல்லையிலே,
அம்மா எல்லையிலே,
மூத்து காட்டு என் தாய் எல்லையிலே,
காட்டு அம்மா எல்லையிலே,
வீரமணி என்னம்மா கொண்டவளே, மேல்மலையனூர் எல்லையிலே,
அம்மா எல்லையிலே,
மேல்மலையனூர் எல்லையிலே,
அம்மா எல்லையிலே.
அங்காள ஈஸ்வரியே.
சபா, உன்னை நான் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன். ஏய், கருமாரியாக இருந்து என்னை ஒரு அரக்கனாக படைத்து இந்த மண்ணிலே பல அக்கிரமங்களை செய்ய வைத்த தாயாரிலே தாயா இருந்திருந்தால் இப்படி செய்ய முடியாது. நீ பிறவிலே ஒரு பேய். நீ யார் தெரியுமா? உலகம் தோன்றா முன்னே ஓங்கார சக்தியாக தோன்றி ஓங்கார பிரமத்திலே காமத்திற்காக காடு மலையில கட்டி அணைய நினைத்தாய். அந்த அனல்வரிகள் விண்ணிலே பறந்தது. அதுதான் நீ விண்ணிலே நட்சத்திரங்களாய் ஜொலித்துக் கொண்டிருக்கிறது. காமத்திற்காக அவனை படைத்தாய், அவன் அம்மா என்று அழைத்தான். நமக்கோ பிள்ளை இல்லை என்பதற்காக அவனை பிள்ளையார் என்று ஒதுக்கி விட்டாய். இரண்டாவது படைத்தாய், அவன் தங்காய் என்று அழைத்தான். நாமோ தனிமையில் இருக்கிறோம், துணை வேண்டுமே என்பதற்காக அவனை அண்ணனாக ஒதுக்கி விட்டாய். அவன் தான் இந்த கரிமஞ்ச பயல் மகாவிஷ்ணு. மூன்றாவது படைத்தாய், அவன் பெண்ணே என்று அழைத்தாய். பெண் என்று உடனே உனக்கு காமம் கரை புரண்டு ஓடியது. உன் காமப்பசியை தீர்த்துக் கொள்ள அவனை கட்டி அண நினைத்தாய். பார்த்தான் அந்த மாமன். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஆலிங்கன உறவு உறவு உடலுறவு கொள்ள வேண்டும் சொன்னால் வயதிலே மூத்தவளை அவன் ஏற்றுக்கொள்ளப்படாது. நீயோ என்னை படைத்தவன், உன்னை நான் அடைய வேண்டும் என்று சொன்னார். உன் கரத்திருக்கும் திரிசூலம் உன் நெற்றிக்கண்ண வேலத்தின் கரத்திலே கொடுத்தார். உன்னை நான் அடைவேன் சொன்னார்.
காமத்திற்காக கண்ணை எடுத்தார். அந்த பரவல் நெற்றில பொறித்தாய். கண்ணெடுத்த இதரத்திலே உதிரமாகப்பட்டது ஆறாக பருக்கெடுத்து பூமியிலே ஓடினது. சிவந்த மண்ணை எடுத்தார், நெற்றியில வைத்தார். அதுதான் பெண்களுக்கெல்லாம் இன்று படைத்த கடவுள். இரண்டாவது அந்த உதிரமாகப்பட்ட உச்சின் வழி ஆரம்பித்து விட்டது. பார்த்தால் இரண்டாவது முறை ஒரு சிட்டிக்க மண்ணை எடுத்தான், உன் உச்சியில வைத்தான். அதுதான் இன்று பெண்களுக்கெல்லாம் உச்சி. மூன்றாவதாகவே அந்த உதிரமாகப்பட்டது உனது யோனியின் வழியை ஆரம்பித்து விட்டது. ஒரு பெண்ணுக்கு மாதவிடா வரவேற்று சொன்னால் அவள் ஏழு யானை பலம் புரிந்தவள். எந்த ஆடவனும் அந்த பெண்ணிடத்தை சேர முடியாது. அதற்கு தான் உனக்கு மாதவிடாய் என்று அழைத்தார்.
ஏய் வாடா, பசங்களுக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு மேலே.
என்னை படைத்த நாயி ஒரு வெள்ளையை வளர்த்து என்னவும் கொல்ல துணிந்து விட்டாய். என்னை கொல்ல உனக்கு என்ன ஆணவம்? என்ன செய்ய முடியும்?
அடே கபாலசூரா, அடே கபாலசூரா, நான் யார், எப்பேர் பட்டவன் என்று தெரியாமல் என்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றாய். உன்னை படைத்தவளே நான் தானடா. செய்தது தவறென்று என் பாதத்தில் விழுந்து ஓடிவிடு, நான் உன்னை மன்னித்து விடுகின்றேன்.
தான் தான் தலை வணங்கினான் என்ற பட்டத்தை பெற்று வந்த தானவ குல தலைவன் இறந்தால வீரமரணம் மார்பிலே பட்டு நான் இறந்தாலும் இருப்பேனே தவிர உன் பாதத்து மணி மனக்கு நான் தரம் கட்டவன் அல்ல. உன் பாதம் புரிய முடியாது. உன்னால் என்ன செய்ய முடியும்?
அடே கபாலசூரா, உன்னை அழிக்க நான் எப்படி வருகின்றேன் என்று தெரியுமா? மாலுமாட மயிலுமாட
ஆத்தாடா காளியடா, ஆயிரம் பேரை கொண்டவடா, ஆயிரம் பேரை கொண்டவடா, எங்கும் நிறைந்தவடா, நான் ஏகாந்த ரூபியடா.
அடே கபாலசூரா, வேண்டிய நேரத்தில் தோன்றிய உருவத்திற்கு கபாலி வாராகி இது போன்ற சக்தி பீடங்களை அமைத்து என்னாலும் நாமஜெயத்தை படைத்து நூத்தி எட்டு அவதாரங்களை எடுத்தவர் இந்த கருமாரி. என்னிடத்தில் ஆணவம் கொள்கின்றாயா? ஓடிவிடு.
உன்னால் என்ன செய்ய முடியும்? நீ கொடுத்த வீரவாள் என் கரத்தில் இருக்கும் போது என்னை உன்னையும் அல்ல படைத்தவன் எவனா இருந்தாலும் சரி, என்னை அழிக்கிறவனை பிறக்கவில்லை. நீ அழிக்கலாம் இருக்கிறாயா? அடி வாடி வாடி நீலி,
வாடி வாடி நீலி, வாடி வாடி நீலி.
அடி வாடி வாடி நீலி, நீ மறக்காதே. அடி கூடி கூடிய தரம் நீ கூடி கூடி
வேண்டாம் தாயே, என் கணவரை கொன்று இந்த உலகத்துல நான் அமங்கலியா வாழ்வதை விட என் கணவர் உயிரோடு இருக்கும் போதே நான் சுமங்கலியா போய் சேர்ந்து விடுகிறேனம்மா.
கோமளவல்லி, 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 வேண்டாம். கோமளவல்லி, கோமளவல்லி, அம்மா தாயே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, என்னை படைத்த அம்மா, உன் பெருமை அறியாமல் மகிமை அறியாமல் இந்த பாவி வாயில் வந்தபடி எல்லாம் பேசிவிட்டேன். அன்று வரவன் கொடுத்த வரம் பலித்தது. எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவனால் மரணம் என்று உரைத்தான். ஆத்திரத்தால் அறிவிழந்தேன், ஆணவத்தால் மதியிழந்தேன், தன்னையே தான் மறந்தேன். உன்னையே துதிக்க வேண்டிய இந்த பாவி நாவா உன்னை நாய் என்றும் பேய் என்று உரைத்து விட்டேன் தாயே. இரவிலே நான் என்ன பாவத்தை செய்தாரோ கடைசி காலத்தில் என்னை அரக்கனாக படைத்து இந்த மண்ணிலே அடைய விட்ட தாயி, என்னை மன்னித்து விடம்மா. ஒருவேளை நான் பிறவி ஒன்று இருக்குமானால் இப்பிறவிலே செய்த பாவங்கள் தொலைய வேண்டும் என்றால் உனது ஆலயங்கள் எங்கெங்கு இருக்கிறதோ அங்கெல்லாம் உன் புகழை பாட அர்ச்சகனாக என்னை ஏற்றுக்கொண்டு இப்பிறவிலே என்னை ஏற்றுக்கொண்டாயே, என்னை ஏற்றுக்கொள் அம்மா, என்னை ஏற்றுக்கொள்.
கபாலசூரா, செய்தது தவறென்று எப்பொழுது என்னிடத்தில் ஒப்புக்கொண்டாயோ அப்பொழுதே நான் உன்னை மன்னித்து விட்டேன். மனிதனாக பிறக்கலாம், பிறந்து விட்டால் ஆணவத்தில் ஆடக்கூடாது, பல அக்கிரமங்களை செய்யக்கூடாது. அக்கிரமம் செய்தால் கர்மவினை உங்களை அழித்துவிடும். கபாலசூரா, எழுந்திரு. தேவமாதர்களே, முனிவர் கொடுத்த சாபம் விலகிவிட்டது. நீங்கள் அனைவரும் தேவ லோகம் செல்லுங்கள். நான் உங்களை அங்கு வந்து சந்திக்கின்றேன்.
பெரியோர்களே, தாய்மார்களே, நமது கிராமத்திலே மாரியம்மன் செல்லியம்மன் அவதரித்திருக்கிறார்கள். நீங்கள் அனைவரும் வந்து அம்மனை வணங்கிவிட்டு உங்களால் முடிய காணி போட்டு போங்க. எல்லோரும் வாங்க, அம்மா கிட்ட பொட்டு வச்சுக்க வாங்க. எல்லோரும் வாங்க, அம்மா வாங்க, ஐயா வாங்க, எல்லோரும் வாங்க, பொட்டு வச்சுங்க. அம்மா எழுந்து வாங்க, எல்லோரும் வாங்க, ஐயா வாங்க.
வருவாய் மாரியம்மையே, அருள்வாய் செல்லி அம்மையே, தொடுகிறேன் என வருவாய் என் எதிரே. பாசமிக காட்டி பாட வைத்த தாயே, நாதமென கூட்டி நயம் அளிப்பாயே. பாடி பாசமிக காட்டி பாட
பாசமிக காட்டி பாட வைத்த தாயி நாதமென கூட்டி நயம் அளிப்பாயே.
நாதமென நயம்
இப்படி வந்துரு.
சூது நிறைந்தவளே சோதனை ஏனடியோ,
சூது நிறைந்தவாளே சோதனை ஏனடியோ,
சூது நிறைந்தவளே சோதனை ஏனடியோ, நாதம் நான் பெறவே நல்லருள் தாருமடி, நாதம் நான் பெறவே நல்லருள் தாருமடி, பாசமிக காட்டி பாட வைத்த தாயே, நாதமென கூட்டி லயமளிப்பாயே, நயமளிப்பாயே, நயமளிப்பாய்.
நெல்லி கரைத்தலை.